ச எழுத்து வரும் சொற்கள். ச இங் கு சங்கு, ச ர இம் சரம், ச ந இல் சணல், ச இட்டை சட்டை, ச இல் லி சல்லி, பூசணி பூசணி, ர ச இம் ரசம், ச ம இம் சமம், வ ச இம் பு வசம்பு, ப ச லை பசலை, வா ச இம் வாசம், ப ரி ச இல் பரிசல், க ரி ச இல் கரிசல், ம இச்ச இம் மச்சம், உ இஞ்ச இல் ஊஞ்சல், ம இஞ்ச இல் மஞ்சள்.